இந்த பதிவில் நாம் காண இருப்பது அயலான் திரை விமர்சனம். சிவகார்த்திகேயன் நடிப்பில் வெளிவந்துள்ள இந்த படம் குழந்தைகள் குதூகலிக்கும் ஒரு அறிவியல் புனைவு படம். இயற்கையையும் உயிர்களையும் நேசிக்கும் பூம்பாறை இளைஞன் சிவகார்த்திகேயன் தன் ஊரை விட்டு தாயின் வற்புறுத்தலால் சென்னை வருகிறான் கதை நாயகன். விண்ணிலிருந்து விழுந்த அதிசய கல் ஒன்று வில்லன் கையில் கிடைக்கிறது. அந்த கல்லை கொண்டு பூமியை ஆழமாக துளையிட்டு நோவா வாயுவை எடுக்க முடியும் என்பதை கண்டறிகிறான் வில்லன். அந்த வாயுவை பயன்படுத்தி உலகை கட்டியாள விரும்புகிறான் அவன். பூமிக்கு வரும் இந்த பேராபத்தை தடுக்க வேற்று கிரகத்திலிருந்து வருகிறான் அயலான். அந்த அயலானுக்கு துணை நிற்கிறான் கதைநாயகன். அயலானும் பூம்பாறை இளைஞனும் வில்லனை வென்று உலகை காப்பாற்றினார்களா என்பதே மீதி கதை.
ஒரு சக்தி வாய்ந்த பொருள், மனுஷனோட கிரியேஷன் இல்ல.
சிவகார்த்திகேயன் கதாபாத்திரத்தில் பொருந்தி குழந்தைகள் மனதில் இடம் பிடிக்கிறார். கோள்கள் குறித்து குழந்தைகளுக்கு பாடம் நடத்துகிறார் நாயகி ரகுல் பிரீத் சிங். கருணாகரன், யோகி பாபு, கோதண்டம் பாலசரவணன் ஆகியோர் நகைச்சுவைக்கு உத்தரவாதம் அளிக்கிறார்கள். வில்லனுக்கு உதவியாளராக இஷா கோபிகர் நீண்ட நாட்களுக்கு பிறகு தமிழில் நடிக்கிறார். சிவகார்த்திகேயனின் நண்பர்களும் ஏலியனும் சேர்ந்து கலகலப்பை அள்ளித் தருகிறார்கள். சித்தார்த்தின் குரல் அயலான் டாட்டுவின் கதாபாத்திரத்தை மேலும் சுவாரஸ்யப்படுத்துகிறது. சிவகார்த்திகேயனின் அம்மாவாக பானுப்பிரியா சில காட்சிகளில் வந்து போகிறார். படம் எடுத்து எட்டு ஆண்டுகள் கழித்து வெற்றி பெறுகிறார் இயக்குனர். ஏலியன், விண்கலம், ஆராய்ச்சி நிறுவனம் போன்ற விஎஃப்எக்ஸ் சிஜி காட்சிகளை அமைத்த குழுவிற்கு நெஞ்சார்ந்த நன்றிகள். நிரவ் ஷாவின் ஒளிப்பதிவு நேர்த்தி சிறப்பு. ரகுமானின் பின்னணி இசை படத்திற்கு பலம் சேர்க்கிறது. பாடல்கள் சுமார் ரகம்.
நம்ம கிட்ட விளையாடாத, போட்டு தாக்க every கிழமை வேற மாதிரி கதை தனி.
குடும்ப ரசிகர்களுக்கு இந்த படம் ஒரு விடுமுறை விருந்து. அதிலும் குறிப்பாக டாட்டு என்கின்ற அயலான் குழந்தைகளை வெகுவாக கவர்வான். பல படங்களில் பார்த்த திரைக்கதை என்றாலும் கதையோடு ஒட்ட முடியாவிட்டாலும் பெரிதாக சலிப்பு தட்டவில்லை. In a nutshell, we can say Ayalaan is logicless magic, matchless entertainment and lossless enjoyment.
ஒரு வாட்டி என்ன ஏலியன் சொன்ன மனுஷனா மாறிடுவேன், பாத்துக்கோ.